Radhe Krishna. எல்லாருமே கிருஷ்ண பகவான் மேல பக்தியும் அன்புமா இருப்பீங்க. ஆனா எல்லா காலகட்டத்திலயும் அந்த மாதிரி நம்ம இருக்கிறது கிடையாது. மாயைக்கும் பற்றுதலுக்கும் ஆட்படுகின்றோம், உண்மைதானே? இதை சரியான விளக்கத்தோட கிருஷ்ண பகவானை கோபியர்களுக்கு உணர்த்தி இருக்கின்றார். அதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஒருமுறை ஸ்ரீகிருஷ்ணரும் கோபியர்களும் ஒன்றாக அமர்ந்து யமுனை கரையில் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்போது ஒரு கோபிகை கிருஷ்ணரிடம் கேட்கின்றார், கிருஷ்ணா, நாங்க எல்லாருமே உன்னை காதலிக்கிறோம், அது உனக்குமே தெரியும். நாங்கள் எப்போதுமே உன்னுடன் தான் இருக்க விரும்புகின்றோம். எங்களில் சிலர் உன்னை எப்போதும் பார்க்க விரும்புகிறோம். சிலர் உன்னுடன் நெருக்கமாக உட்கார விரும்புகின்றார்கள். எங்களில் சிலர் உன்னுடன் பேச விரும்புகிறோம். சிலர் உன்னுடைய கவனத்தை எப்போதும் பெற விரும்புகின்றார்கள். நீ எங்களை பார்க்க வேண்டும், பார்த்து புன்னகைக்க வேண்டும், எங்களுடன் பேச வேண்டும் என்றுதான் விரும்புகின்றோம். அப்படி உன் மீது அளவு கடந்த அன்பை நாங்கள் வைத்திருக்கின்றோம். ஆனால் நீ எப்போதும் ராதாவை மட்டுமே பாராட்டுகின்றாய். எப்போதும் அவளிடமும் எங்களிடமும் பாராபட்சமாய் நடந்து கொள்கின்றாய். இதற்கான காரணத்தை எங்களுக்கு கூறு என்று கிருஷ்ண பகவானிடம் கேட்கின்றாள். இப்போது கோபியர்களுக்கு விடையளிக்க வேண்டியது கண்ணனுடைய கடமையாக இருக்கின்றது. கண்ணனும் உடனே எழுந்து ஓடிச் சென்று யமுனை நதிக்குள் இருந்து ஒரு கூழாங்கல்லை கையில் எடுத்தான். அதை ஒரு கோபியிடம் கொடுத்து அதை உடைத்து உள்ளே தண்ணீர் இருக்கிறதா என்று காட்டு என்று சொல்கின்றார். உடன் அந்த கோபியும் கூழாங்கல்லை உடைத்து கிருஷ்ணரிடம் காட்டுகின்றாள். இன்னொரு கோபியோ, கிருஷ்ணா, இது வெறுங்கல், அதற்குள் எப்படி தண்ணீரை எதிர்பார்க்கின்றாய் என்று அந்த கோபி கேட்கின்றாள். இந்த கோபிகை கேட்டது சரியான கேள்விதான். கல்லுக்குள்ள எப்படி தண்ணி இருக்க முடியும்? இதுக்கு கிருஷ்ண பகவானும் பதில் தராங்க. இந்த யமுனா நதியில பல வருடங்களாவே இந்த கூழாங்கல் இருக்கின்றது. தண்ணீருடனே தொடர்ந்து பழகி வந்தாலும் ஒரு சொட்டு தண்ணீரை கூட அந்த கல் உறிஞ்சவில்லை. அது போன்றுதான் உங்களில் சிலர் என்னுடன் எப்பொழுதும் இருந்தாலும் என்னுடைய தெய்வீக தன்மையை நீங்கள் புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். அப்படித்தானே எப்போதும் கிருஷ்ணா கிருஷ்ணா என்று சொன்னாலும் பகவானுடைய உண்மையான தெய்வீக தன்மையை நாம் உணர்ந்து கொள்ளாமலும் இருக்கலாம். பகவான் தொடர்ந்து கூறுகின்றார், நான் இந்த கூழாங்கல்லை எடுக்க குனிந்த போது என்னுடைய மேலாடை ஒரு நொடி இந்த ஓடையை தொட்டது. அதனால் அந்த இடம் மட்டும் தண்ணீரை உறிஞ்சி ஈரமாகிவிட்டது. ஆனால் இங்கு சிறிது நேரம் அமர்ந்து விட்டால் காற்று வீசும், துணியும் விரைவில் காய்ந்துவிடும். இதை போலத்தான் உங்களில் சிலர் என்னுடைய தெய்வீக இயல்பை உள்வாங்கிக் கொள்கின்றீர்கள். ஆனால் உங்களுக்கு வரக்கூடிய உலக ஆசைகளும் மற்றும் பிற நாட்டங்களின் காரணமாக பக்தி விரைவில் வறண்டு போகின்றது. இதுவும் உண்மைதானே. நாம் பகவானுடைய சாநித்தியத்தில் இருப்பதாக நினைப்போம். ஆனா நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல மூழ்கி போவோம். ஈஸியா ஒரு விஷயத்துக்கு நம்ம டைவர்ட் ஆகிருவோம். அதுதான் அந்த இடத்துல பக்தி வறண்டு போகுது. அதைத்தான் பகவான் இங்க சொல்றாங்க. கிருஷ்ண பகவான் இன்னும் தொடர்ந்து கூறுகின்றார், ஆஹ் கூழாங்கல்ல எடுக்கும் போது நீ கொடுத்த சர்க்கரை மிட்டாயை தண்ணீரில் போட்டு விட்டேன். நான் இப்போது அதை சாப்பிட விரும்புகின்றேன். தயவு செஞ்சு தண்ணியில இருந்து எடுத்து தாங்கன்னு கேக்குறாங்க. உடனே பல கோபிகளை எழுந்து யமுனா நதிக்குள்ள சென்று தேடுறாங்க. தண்ணீருக்குள்ள அங்க இங்க தேடிக்கிட்டு வெறும் கையோடைய திரும்பி வராங்க.
அந்த நேரத்துல ஒரு கோபி சொல்றா, கண்ணா, என்னிடம் இன்னும் ஒரு சர்க்கரை மிட்டாய் இருக்கின்றது, தயவு செஞ்சு இதை சாப்பிடுங்கன்னு கொடுக்கறாங்க. தண்ணீரில் போட்ட சர்க்கரை மிட்டாய் இந்நேரம் தண்ணீரில் கரைந்திருக்க வேண்டும், அதனால் அது கிடைப்பது சாத்தியமல்ல என்று அந்த கோபி சொல்கின்றாள். கிருஷ்ணர் சிரித்துக்கொண்டே செல்கின்றார். ஆம், அவ்வளவுதான். சர்க்கரை மிட்டாய் தண்ணீரில் கரைந்து அதனுடன் ஒன்றாக மாறுவது போலதான் ராதாவின் இதயம் என் தெய்வீகத்தில் கரைந்து என்னுடன் ஒன்றாகிவிட்டாள். அந்த சங்கமம்தான் எனக்கு மிகவும் பிடித்தது. அதனால்தான் நான் ராதாவை மிகவும் நேசிக்கின்றேன் என்று கிருஷ்ண பகவான் கூறுகின்றார். பகவானுடைய இந்த வார்த்தைகளை கேட்டு கோபியர்களும் தலைகுனிந்தார்கள். அப்போது பகவான் அவர்களுக்கு ஆறுதல் தருகின்றார். கோபியர்களே, நீங்கள் விரக்தி அடைய வேண்டிய தேவையில்லை. எல்லோரும் என்னில் மூழ்கி தன் சுயத்தை இழப்பது எளிதான விஷயமல்ல. இது உண்மையில் மிகவும் மெதுவாக நடக்கக்கூடிய ஒரு செயலாகும். ஆசை, கோபம், மாயை, பேராசை, வெறுப்பு மற்றும் பொறாமையிலிருந்து தன்னுடைய இதயத்தை தூய்மைப்படுத்த வேண்டும். எடுக்கின்ற ஒவ்வொரு பிறவியிலும் தன்னுடைய இதயத்தை தூய்மைப்படுத்த தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். அப்போதுதான் பகவானில் சங்கமிக்க முடியும் என்ற விஷயத்தை பகவான் இங்கு தெளிவுபடுத்துகின்றார். இது நமக்கான ஒரு பாடமாகும். அனைவரும் பகவானுக்குள் ஒன்றாகி சங்கமிக்க நினைப்போம். ஆனால் நாம் வெளி உலக பற்றுகளால் பகவானை அடைய முடியாமல் வெளியே தான் நிற்கின்றோம். என்று சர்க்கரை மிட்டாய் போல பகவானில் கரைந்து போகின்றோமோ, பகவானில் நம்மை இழக்கின்றோமோ, அந்த நொடிதான் நாம் பகவானில் ஒன்றாகிவிட்ட திருப்தி கிடைக்கும். பகவானில் சங்கமிக்க நாம் செய்ய வேண்டியது மனப்பூர்வமாக பகவானிடம் நாம் பக்தி செலுத்த வேண்டும். அதுக்காக முதல்ல நம்ம பண்ண வேண்டியது மனதிற்கு கடிவாளம் இட வேண்டும். அங்கும் இங்குமாக அலைப்பாயக்கூடிய மனதை கட்டுப்படுத்தி பகவானுக்குள் லயிக்க செய்து விட்டால் அனைத்து நல்ல விதத்திலேயே நடக்கும் என்று நாம் பகவானுடைய பக்தர்களாகவே இருப்போம். நம் மனதில் எத்தனை எத்தனையோ ஆசைகள் தோன்றும். அந்த ஆசைகளை நாம் பகவானிடமும் கேட்போம். ஆனால் ராதையின் மனதில் ஆசை எழுந்தால் கூட அதை பகவானுடைய திருவடிகளிலேயே சமர்ப்பிக்கின்றாள். அந்த ஆசை கூட தனக்கு சொந்தமானது அல்ல என்று. இதனால் தான் ராதை என்றும் ராதையாக உயர்வாக இருக்கின்றாள். ராதா கிருஷ்ணராக இன்றும் நாம் வணங்குகின்றோம். ஜெய் ஸ்ரீ ராதே கிருஷ்ண. நம்ம கடவுளை நேசிக்கிறோம். இதுவே கடவுள் நம்மளை நேசிக்கிறாரா இல்லையாங்கிறத நம்ம எல்லாருமே அறிய விரும்புவோம். உங்க கூடவே ஒவ்வொரு நொடியும் பகவான் இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க ஐந்து அறிகுறிகள் இருக்கின்றது. அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க கூட பகவான் இருக்கிறத நீங்க உணர்ந்துக்கலாம். முதலாவதாக வாழ்க்கையில் பெரிய மாற்றம். இதுதான் கடவுள் உங்களுடன் இருப்பதற்கான முதல் பெரிய அறிகுறி. இத உங்களுக்கான ஒரு சோதனைன்னுமே சொல்லலாம். இதுவரைக்கும் நீங்க சம்பாதிச்ச பணமா இருக்கலாம், அறிவா இருக்கலாம், உங்க நம்பிக்கையா இருக்கலாம், பக்தியா இருக்கலாம். இந்த விஷயத்துல உங்களுக்கு ஒரு பெரிய சோதனை வருதுன்னா அதுதான் உங்களுடைய வாழ்வில் பகவான் உடன் இருப்பதற்கான முதல் அறிகுறி. அதாவது திடீர்னு உங்களுக்கு பணம் பொருள் கிடைச்சு அது உங்களை மாயைக்குள்ள தள்ள முயற்சிக்கும். அந்த மாயையிலிருந்து வெளிவர முயற்சிப்பதும் ஒரு சோதனையாகும். அல்லது கடுமையான வறுமை ஏற்படும். இந்த வறுமையிலிருந்து வெளியே வரக்கூடியதும் ஒரு மிகப்பெரிய சோதனையாக உங்கள் வாழ்வில் இருக்கும். இப்படிப்பட்ட கடுமையான நிலைகளை கடந்தவன் நிச்சயமாக இறைவனை அடைகின்றான்.
துன்பத்தின் உச்சியில் இருப்பது. துவாபரயுகத்தில் காரிருள் சூழ்ந்த கடும் சிறையில் தான் தேவகி வயிற்றில் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் தோன்றினார். கிருஷ்ணர் தோன்றுவதற்கு முன்பாக தேவகி தாயின் ஏழு குழந்தைகளும் கொல்லப்பட்டார்கள். இதுல இருந்து ஒரு விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஒரு நபர் தன்னோட வாழ்க்கையில துன்பத்தின் உச்சியில இருக்கும்போது அவர்களுடன் பகவானின் தொடர்பு இன்னும் நெருங்குகின்றது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம் வாழ்வில் வரக்கூடிய துன்பம் உலகத்தின் அடிமைத்தனத்திலிருந்து நம்மை நீக்கும். ஆசைகளுக்கும் அந்த துன்பமே ஒரு முடிவு கட்டும். இந்த நிலையில நம்ம செய்ய வேண்டியது பகவான் மீதான அன்பை அதிகப்படுத்தி பகவானுடைய பாதையில் பயணிக்க வேண்டும். செய்யும் ஒவ்வொரு வேலையிலும் தோல்வி. இது உங்களுக்கு கேட்பதற்கு தப்பா கூட தோணலாம். ஆனா மகான்களுடைய வாழ்க்கையை பார்த்தா இதுல இருந்து ஒரு பெரிய விஷயம் நமக்கு தெரியும். ஒவ்வொரு வேலை நம்ம செஞ்சாலுமே நூறு பர்சன்டேஜ் நம்மளோட முயற்சியை கொடுத்து தான் பண்ணுவோம். ஆனாலும் வெற்றிங்கிறது எட்டாக்கனியா தான் இருக்கும். பல பேர் வாழ்க்கையில ஃபீல் பண்ணுவீங்க, நான் என்னதான் முயற்சி எடுத்தாலும் எதுவுமே சரியா ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னு. அதுக்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. துவாபரயுகத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் பாண்டவர்களுடன் இருந்தார். ஆனாலும் பாண்டவர்கள் வனவாசம் செய்ய வேண்டிய கட்டாயம் உருவானது. திரௌபதியும் சபை நடுவே துகிலுரிக்கப்படுகின்றாள். இது அனைத்தையும் அவர்கள் எதிர்கொள்ள வேண்டியதாயிற்று. இதை நம்ம யோசிச்சு பார்த்தா விசேஷ பக்தர்களை பரிசோதிக்கக்கூடிய ஒரு நேரமாகும். நம்முடைய கர்ம வினைகளை கழிப்பதும் இதன் மூலமாகத்தான். வாழ்க்கையில் இப்படிப்பட்ட தோல்விகள் வரும்போது ஒரு நபர் தன்னுடைய வாழ்க்கையின் உண்மையான நோக்கத்தை புரிந்து கொள்வார். எப்போது அந்த நோக்கத்தை உணர்கின்றாரோ அதுவரை இந்த தோல்விகள் தொடரும். வாழ்க்கையை பற்றி அறியப்படாத ஒரு புதிய பார்வை. இப்ப உங்க வாழ்க்கையில பகவான் இருக்கிறாங்க, அதை நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா இந்த உலகத்தையே நீங்க ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்துல பார்க்க ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய பார்வை ஒவ்வொரு விஷயத்திலும் திடீரென்று மாறும். உங்களுக்கு வேடிக்கையா இருந்த விஷயங்கள் கூட இப்போது நீங்க வெறுத்துருவீங்க. வெளியில நடக்கக்கூடிய சின்ன சின்ன சந்தோஷம் துக்கம் கூட உங்களை பெருசா பாதிக்காது. எல்லாமே ஒரு நாடகம் மாதிரி தான் உங்களுக்கு தோணும். இதை ஒரு மெச்சூரிட்டி லெவல்னுமே சொல்லலாம். எப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடந்தாலும் நீங்க அப்படியே இருப்பீங்க. பழையது மாதிரி அழமாட்டீங்க, ரொம்ப ஃபீல் பண்ண மாட்டீங்க, ரொம்பவும் எக்ஸைட் ஆக மாட்டீங்க. ஒரு புதிய பார்வையில இந்த உலகத்தை பார்ப்பீங்க. இதுவும் கடவுள் உங்களுடன் இருப்பதற்கான ஒரு அறிகுறியாகும். குணத்தில் புதிய மாற்றம். கடவுள் உங்க கூட இருக்கிறாங்க அப்படின்னா உங்க கேரக்டர் வைஸ் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். இதுவும் பகவான் உங்களுடன் இருப்பதற்கான ஒரு பெரிய அடையாளமாகும். இந்த உலகத்துல உங்களை சுத்தி இருக்கிறவங்க மேல வச்ச நம்பிக்கைகள் அனைத்துமே உடைந்துவிடும். இது வரைக்கும் எந்த விஷயத்த நீங்க நம்புறீங்களோ அந்த விஷயத்துல இருந்து உங்களுடைய நம்பிக்கை உடைக்கப்படும். இதுதான் வாழ்க்கை, இதுக்கு மேல வேற எதுவும் இல்லையான்னு நீங்க தேடுவீங்க. புத்தகங்கள் மூலமாவோ நம்முடைய புராண சாஸ்திரங்கள் மூலமாவோ தியானம் மூலமாவோ நீங்கள் யார் என்பதை அறிய முயற்சிப்பீர்கள். அப்போது நீங்கள் இறைவனையும் கண்டடைவீர்கள். நீங்களே யோசிச்சு பார்த்திருப்பீங்க, இந்த உலகத்துல நான் எதுக்காக பிறந்திருக்கேன், எந்த காரணத்துக்காக அப்படின்னு. இந்த தேடலை நீங்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாலே கடவுள் உங்க கூட இருக்காரு அப்படின்னு தான் அர்த்தம். ஆக பகவானோட விருப்பத்தாலும் ஆசீர்வாதத்தாலும் மட்டும்தான் நம்ம இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து வர முடியும். இந்த ஐந்து அறிகுறிகளும் சில பேரோட வாழ்க்கையில இருக்கலாம், சில பேருக்கு ஒன்னு ரெண்டு அறிகுறிகள் இருக்கலாம். இதுல எது இருந்தாலுமே பகவான் உங்க கூடவே பயணம் செய்யறாங்கன்னு அர்த்தம். வரக்கூடிய சூழ்நிலைகளை நினைச்சு வருத்தப்படாம இதை தாண்டி, இந்த சவாலை தாண்டி அடுத்த கட்ட முயற்சியில இறங்குங்க. முயற்சி தான் ஒருவனை உச்சாணி கொம்பு வரைக்கும் ஏற்றி செல்லும். அதனால் எப்போது முயற்சி செய்து கொண்டே இருங்கள். வெற்றியோ தோல்வியோ பலனை பகவானிடம் விட்டுவிடுங்கள். அனைத்தும் நல்லபடியாகவே நடக்கும். இந்த வீடியோல சொல்லப்பட்ட கருத்துக்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தாலும் இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.